காலம் ஐந்தாம் வாரம் முதல் வாசகம் இறைவாக்கினர் வாக்கினர் எரேமியா நூலில் வாசகம் அதிகாரம் இருபது வசனங்கள் பத்து தொடக்கம் பதிமூன்று வரை அந்நாட்களில் எருமையா கூறியது சுற்றிலும் ஒரே திகில் என்று பலரும் பேசிக் கொள்கின்றார்கள் பழி சுமத்துங்கள் வாருங்கள் அவன் மேல் பழி சுமத்துவோம் என்கிறார்கள் என் நண்பர்கள் கூட என் வீழ்ச்சிக்காக காத்திருக்கின்றார் ஒருவேளை அவன் மயங்கி விடுவான் நாம் அவன் மேல் வெற்றி கொண்டு அவனை பழி தீர்த்துக் கொள்ளலாம் என்கிறார்கள் ஆனால் ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரை போல் என்னோடு இருக்கின்றார் எனவே என்னை துன்புறுத்துவோர் இடறி விழுவர் அவர்கள் வெற்றி கொள்ள மாட்டார்கள் அவர்கள் விவேகத்தோடு செயல்படவில்லை அவர்களின் அவமானம் என்றும் நிலைத்திருக்கும் அது மறக்கப்படாது படைகளின் ஆண்டவரே நேர்மையாளரை சோதித்தறிபவரும் உள்ளுணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் அறிபவரும் நீரே நீர் என் எதிரிகளை பழிவாங்குவதை நான் காண வேண்டும் ஏனெனில் என் வழக்கை உம்மிடம் எடுத்துரைத்துள்ளேன் ஆண்டவருக்கு புகழ் பாடுங்கள் அவரை புகழ்ந்தேத்துங்கள் ஏனெனில் அவர் வரையோரின் உயிரை தீயோரின் படி நின்று விடுவித்தார் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் திருப்பாடல்கள் பதினெட்டு ஒன்று தொடக்கம் ஆறு வரை உங்கள் பதில் இன்னொரு கடிவளியில் நான் ஆண்டவரிடம் நான் ஆண்டவரிடம் அவர் உரைத்தது என் ஆற்றலாகிய ஆண்டவரே உம்மிடம் நான் அன்பு கூறுகின்றேன் ஆண்டவர் என் கட்பாறை என் கோட்டை என் மீட்பர் போற்றற்குரிய ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடினேன் என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன் இன்னொரு கடிவெளியில் நான் ஆண்டு வருடம் சாவின் கயிறுகள் என்னை இறக்கின அழிவின் சுழல்கள் என்னை மூழ்கடித்தன பாதாள கயிறுகள் என்னைச் சுற்றி இறக்கின சாவின் கண்ணிகள் என்னை சிக்க வைத்தன இன்னொரு கடிவெளியில் நான் ஆண்டு வருடம் மன்றாடினேன் இன்னொரு நான் ஆண்டு வருடம் மன்றாடினேன் என் கடவுளை நோக்கி கதறினேன் தமது கோவிலின் என்று அவர் என் குரலை கேட்டார் என் கதறல் அவர் செவிகளுக்கு எட்டியது இன்னொரு கடிவெளியில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக உம்மோடும் இருப்பாராக உனது அருளப்பரழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம் ஆண்டவரை உமக்கு மகிமை அதிகாரம் பத்து வசனங்கள் முப்பத்தி ஒன்று தொடக்கம் நாற்பத்தி இரண்டு வரை அக்காலத்தில் இயேசுவின் மேல் எறிய யூதர்கள் மீண்டும் கற்களை எடுத்தனர் இயேசு அவர்களை பார்த்து தந்தையின் சொற்படி பல நச்செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கிறேன் அவற்றுள் இச்செயலுக்காக என்மேல் கல்லறிய பார்க்கிறீர்கள் என்று கேட்டார் யூதர்கள் மறுமொழியாக நற்செயல்களுக்காக அல்ல இறைவனை பழித்துரைத்ததற்காகவே உண்மையில் கல் அறவுகிறோம் ஏனெனில் மனிதனாகிய நீ உன்னையே கடவுளாக்கிக் கொள்கிறாய் என்றார்கள் இயேசு அவர்களை பார்த்து நீங்கள் தெய்வங்கள் என நான் கூறினேன் என்று உங்கள் மறை நூலில் எழுதியுள்ளது அல்லவா கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக் தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறார்கள் மறைநூல் வாக்கு என்றும் அழியாது அப்படியானால் தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் என்னை இறைமகன் என்று சொல்லிக் கொண்டதற்காக இறைவனை படைத்துரைக்கிறாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம் நான் என் தந்தைக்குரிய செயல்களைச் செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம் ஆனால் நான் அவற்றை செய்தால் என்னை நம்பாவிடனும் என் செயல்களையாவது நம்புங்கள் அதன் மூலம் தந்தை என்னுள்ளும் நான் தந்தையுள்ளும் இருப்பதை அறிந்துணர்வீர்கள் என்றார் இதைக் கேட்டு அவர்கள் மீண்டும் அவரை பிடிக்க முயன்றார்கள் ஆனால் அவர்கள் கையில் அகப்படாமல் அவர் அங்கிருந்து சென்றார் யோர்தானுக்கு அப்பால் யோவான் முதலில் திருமுழுக்கு கொடுத்து வந்த இடத்திற்கு இயேசு மீண்டும் சென்று அங்கு தங்கினார் பலர் அவரிடம் வந்தனர் அவர்கள் யோவான் அருள் அடையாளம் எதையும் செய்யவில்லை ஆனால் அவர் இவரை பற்றி சொன்னதெல்லாம் உண்மையாயிற்று என பேசிக்கொண்டனர் அங்கே பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே உமக்கு